டிசம்பர் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 135:21. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, வல்லமையின் தேவனே, பரிசுத்த தேவனே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான நாளுக்காக உமக்கு கொடான கொடி நன்றிகள் செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு எங்களை ஆண்டவரை தூய்மையாக்குவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் சிந்திய ஒவ்வொரு துளி இரத்தமும் எங்கள் மேல் பற்றி எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கழுவி உமக்காக நாங்கள் ஆண்டவரை வாழுவதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக புனிதர் புனிதைகளை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, பல விதங்களிலே நீர் எங்களுக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு பொழுதும் நீரே எங்களுக்கு ஆண்டவரே வழிகாட்டுதலாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவரே, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே, உம்முடைய பிரசனத்தை உணர்ந்து உமக்காக நாங்கள் வாழும்படியாக செய்தருளும். எத்தனை இன்னல்கள், சோதனைகள், வெறுப்புகள் வந்தாலும் தகப்பனே, உம்மை விட்டு பிரியாத மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் தகப்பனே. எங்களுக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஆண்டவரை தீர்வு காண்பதற்கும் உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். ஆமாண்டவரே, நீரே எங்களுக்கு தாயாக, தந்தையாக, ஊற்றாராக, உறவினராக இருந்து எங்களை நேர்த்தியாக வழி நடத்துகின்றவர் நீர் ஒருவரே அப்பா. ஆமாண்டவரே, நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே, உம் பாதத்தில் அமரும் போது எங்களுக்கு உண்மையான சமாதானமும் அமைதியும் எங்கள் உள்ளத்தில் பிறக்கின்றன தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உம்மையே நாங்கள் ஓடோடி தரிசிப்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாஞ்சையை தாரும் தகப்பனே. எத்தனை ஆண்டவரே இன்னல்கள் வந்தாலும் இயேசுவே, நாங்கள் துவண்டு போகாமல் மீண்டும் உம்மை போல தகப்பன் நாங்கள் எழுந்து நிற்பதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் ஆன்ம பலத்தையும் தாரும் தகப்பனே. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை ஆண்டவரே பலப்படுத்தி அருளும் இயேசுவே. எங்களுக்குள்ளே இருக்கின்ற ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை ஆண்டவரே நீரை எடுத்து போட்டலும். குறிப்பாக கவலைகள் ஆண்டவரே எங்களிடத்தில் ஆண்டவரே வராதபடிக்கு இயேசுவே நீரே எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே சோதனைகள் ஆண்டவரே எங்களிடத்தில் இருந்தாலும் தகப்பனே, நாங்கள் அதை பொருட்படுத்தாமல் உமக்கு நன்றி செலுத்துகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. நீர் எங்களோடு இருப்பதும் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே ஒன்றுக்கும் நாங்கள் தகப்பனை பயப்படாமல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா.
இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் அவரே தொழிலையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அவரே வெளிநாடுகளில் சென்று வேலை செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவரே அந்த நாட்டிலுள்ள ஒவ்வொருவரும் தகப்பனே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒருவர் மற்றவரை நேசிக்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அவர்களுக்கு நல்ல ஒரு தொழில் வளத்தை கொடுத்து மீண்டும் தகப்பனே சந்தோஷமாக தகப்பனே நம் இல்லம் வருவதற்கு நீரே உதவி செய்தரலாம். அன்பு ஆண்டவரே, கடன் வாங்கியவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடன் பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களை இயேசுவே நிறைவாக ஆசீர்வதித்து அவரை நல்ல தொழில் வளத்தை கொடுத்து அந்த கடனை மீட்பதற்கு நீரே உதவி செய்தரலாம் தகப்பனே. வீடு இல்லாமல் ஆண்டவர் தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தகப்பனே நீரே ஆண்டவரே நல்ல உள்ளங்களை அனுப்பி தகப்பனே அவரை வீடு கட்டும்படியாக செய்தரலும் தகப்பனே. ஆண்டவரே இந்த இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தகப்பனே ஆண்டவரே யாராவது அவருக்கு உதவி செய்வார்களா என்று ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தகப்பனே உண்மையான தகப்பனே இந்த சந்தோஷம் பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, நீரே எங்கள் தகப்பன், உமக்கு தெரியும் தகப்பனே எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம். ஆண்டவரே நாங்கள் உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். நீர் எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்மிடத்தில் விசுவாசம் கொள்கின்றவர் ஒரு நாளும் தகப்பனை வெறும் கையோடு போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றதே. அப்படியாக தகப்பனே நாங்கள் என்ன இன்னல்கள் வந்தாலும் தகப்பனே உம்மையே நாங்கள் நாடி தேடி ஓடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும். உமக்கு ஆண்டவரே புறம்பாக ஆண்டவரே எந்த தெய்வமும் இல்லை என்பதை நாங்கள் நம்பும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை வழி நடத்தியலாம். எல்லா ஆபத்து விபத்துக்களும் இருந்து எங்களை பாதுகாத்தரலாம். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்து பாதுகாத்து அவரே எங்களுடைய இல்லம் திரும்புவதற்கு நீர் உதவி செய்தரலாம் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்து ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலாம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.